அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது தற்போது தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய குதிரைகள் தான். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நாட்டு குதிரை. விலை பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபா. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மேலூரில் இருக்குது. நேரில் போய் பாருங்கள், விலை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்டா நிற பெண் குதிரை. வண்டியில் தெளிவாக ஓடக்கூடிய குதிரை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு இருக்கக்கூடிய சைஸ் இருக்கக்கூடிய குதிரைகள் ரெண்டு குதிரைகளுமே. இதோட விலை மதிப்பு பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பதாயிரம் ரூபா வருது. புதுவாய் குதிரை தான். நேரில் போய் பாருங்கள், சுழி சுத்தமாக இருக்குது, ராஜா சுழியோடு இருக்குது. மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. இந்த குதிரைக்கு அவங்க கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா முப்பத்தைந்தாயிரம் ரூபா. வண்டியில் தெளிவாக போகக்கூடிய குதிரை. அது மட்டும் இல்லாமல் கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நல்ல சாதுவான குணம் இருக்கக்கூடிய குதிரை. இந்த குதிரையும் தேவைப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். செல்லரோட நம்பர் தரேன், நேரில் போய் பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரை பார்த்திங்கன்னா காத்தியவாரி குதிரை. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது உயரம் இருக்கக்கூடிய குதிரை. பல் சேர்ந்த குதிரை. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி. நல்லா ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரைக்கு செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபா. நேரில் போய் பாருங்கள், விலை அனுசரித்து கொடுத்துருவாங்க. அடுத்தாப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மணப்பாறையில் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நிலா குதிரை. இந்த குதிரை வந்து தற்சமயம் விற்பனைக்கு வச்சுருக்கோம். ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரரூவா சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா விலை அனுசரித்து கொடுத்துக்கலாம். குதிரை பார்த்திங்கன்னா நல்லா சாதுவான குணம், கடி உதை எதுவும் கிடையாது. குழந்தைங்க ஓட்டுறதுக்கு அருமையான குதிரை. இந்த மாதிரி தொழில் குதிரைகள் கிடைப்பது ரொம்ப கடினம். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் குதிரை. நாலு கால் வெள்ளை, மூணு காலில் நல்லா சாக்ஸ் போட்ட மாதிரி, ஒரு காலில் துளி வெள்ளையும் இருக்குது. ஒன்பது சுழி சுத்தம், நல்லா நெத்தி சுழி டாப்பில் இருக்கக்கூடிய குதிரை. நல்லா வேலை செய்யக்கூடிய குதிரை. வண்டி பழக்கம், ஏறு சவாரி எல்லாமே இருக்குது. கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. நேரில் போங்க, அனுசரித்து கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய பேபி குதிரை. தேவைப்படுறவங்க தொடர்பு பண்ணுங்கள். இந்த குதிரை பார்த்திங்கன்னா உயரத்தில் வந்து அறுபத்தி நாலு இன்ச் உயரம் இருக்கக்கூடிய குதிரை. நல்லா துருசில் ஓடக்கூடிய குதிரை. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ஓட்டிக்கக்கூடிய குதிரை. ஒன்பது சுழி சுத்தம், நெத்தி சுழி நல்லா டாப்பில் இருக்குது. கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ரூபாய் ஐந்து லட்சம்.